ஐடி ஊழியர் கவின் கொலை வழக்கில் அவரது காதலியின் சகோதரர் சுர்ஜித்தையும் தந்தையையும் போலீஸ் எஸ்ஐயுமான சரவணனையும் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில்
நம்ம நாட்டுல எப்பவும் எந்த சூழ்நிலையும் யாருக்கும் வரும். நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு ஒரே அடியா கும்மாளம் போடக்கூடாது. அடுத்த நிமிஷமே தோத்துருவீங்க.
இருவரையும் நெல்லை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தியுள்ளனர்.
என் கஸ்டடியில தான் வந்து மாட்டிருக்கிற. நான் என்னப்பா பண்றது? உன்னை அடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அமைப்பு என்கிட்ட தான் நீ அடிபட்டு சாகணும்னு விலகி இருக்க.
ஏய் ஏன்னா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். பரிதாபங்கள் gopi sudhakar மீது கொலை மிரட்டல் விடுத்திருக்கு ஒரு சாதி வெறி கும்பல்.
நாம் ஆண்ட பரம்பரை மக்களே, நாம் ஆண்ட பரம்பரை,
ஆண்ட பரம்பரைடா நானு. எவனுக்கும் பயப்பட மாட்டேன். மன்னர் வம்சம் உட்காந்து கரெக்டா இருந்துக்கணும்.
ஏய், நீதான் இவனுக்கு ஆண்டவரா? உன்னை பேண்டவராக்குறடா.
கோபி சுதாகருக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கொலை மிரட்டல். இவங்களை முதல்ல நம்ம வெட்டி இருக்கணும், விட்டுட்டோம். அப்ப பாருங்க, நமக்கு வந்து பேரு கே கேவலமாயிருச்சு, நம்மளுடைய பேர் கெட்டு போயிருச்சு.
உன் பரம்பரை பத்தி எனக்கு தெரியாது. புதைச்ச பணத்தை தோண்டி காசு எடுத்து தின்ன பையன் தானே நீங்க.
நம்ம சமூகத்தையே ஒட்டுமொத்தமா அவங்க இழிவுபடுத்துறாங்க. சமூகத்தெல்லாம் இழிவுபடுத்தல, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதி வெறி கும்பல் தான் இழிவுபடுத்துறாங்க.
நீ எல்லாம் படிச்சிருந்தா தானே தெரியும் கேனப்பைய.
இப்ப இன்னொன்னையும் சொல்றேன், அந்த சமூகம் இல்லாத இன்னொரு சமூகத்தை சார்ந்த இன்னொரு கோமாளி ஹரிநாடார்னு சொல்லி ஒரு பைத்தியம்.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
அது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேப்ல கடா விட்டோம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்துட்டு
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரான். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
ஏன் நீங்க வேற சமூகத்துல உள்ள நபர்களை நீங்க காதலிக்கிறீங்க? அவங்க உங்க சமூகத்திலே நீங்க காதல் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, இந்த மாதிரி பிரச்சனை வருமா?
ஜால்ரா தான்டா போடுவேன் நான். பெரிய சேர்த்து சிங்கு சிங்குன்னு அடிச்சிட்டு என்கிட்ட வந்துக்கிட்டேன்.
நீ தான் நல்ல வேலையில இருக்கிறியப்பா, உனக்கு நல்ல பொண்ணா நாங்களே பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி மனம் முடிச்சு வச்சு தரோம்னு சொல்லி அவங்க அந்த பையனோட நடவடிக்கைய தடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலேயே கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார்.
நீ சொன்ன கருத்தை ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி உன் சொருவிக்கோ.
இப்ப இப்படி வந்து நியாயம் பேசுற இந்த ஜென்மம் இருக்கு இல்லையா, இது வந்து அந்த சமூகம் கிடையாது, மாற்று சமூகம் தான்.
அட அறபோத நாயே.
இருந்தாலும் ஏன் இப்படி பேசுதுன்னா, இந்த ஜாதி வெறி கும்பல் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை ஒரு புத்தி அப்படிங்கிறது வேற சமூகத்தில் திருமணம் பண்ணிடக்கூடாது.
நான் சொல்றேன், உங்க மனசுக்குள்ள படிஞ்சிருக்கக்கூடிய ஜாதி வெறி தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
நம்ம ஊர் பிள்ளைங்க வெளியூர் போவோம், எல்லாம் கலந்து நம்ம சாதி சுத்தம் கட்டு போவோம். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. பழைய பழக்க வழக்கம் மாறக்கூடாது.
சரி.
அதே சமூகத்தை திருமணம் பண்ணி அந்த சாதி பெருமை, அந்த நம்மளுடைய அடையாளம் அதெல்லாம் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான்.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டில் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
எச்ச கையில கூட காக்கா ஓட்டுறதுக்கு தயாராக இல்லாத இந்த இந்த சௌத்ரி
எங்க சமூகத்தை வந்து ஒரு குற்றவாளிகளா படுத்தி ஏதாவது அரசியல் தலைவர்கள் பேசுறாங்க.
யாரா இவன் காது ஓரமா கார்பெட் போட்டு வச்சிருக்கான்?
மச்சான், கொலவரி டேவிட் இருக்கார்ல, அவருடைய ஏஜென்ட்ரா மச்சான்.
கொலவரி டேவிட் ஏஜென்டா?
இதுக்கு கூட அரசியல் தலைவர்கள் நிறைய பேசுறவங்களாம் நாங்க அரசியலா கண்டிச்சிட்டு இருக்கோம், அது வேற. உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை?
அத கேட்க நீ யாரா தப்ப?
யூடியூப் போட்டு இது யூடியூப்ன்றது ஒரு நல்ல விஷயம்.
ஆஹா.
அதில் வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள், அறிவியல் தகவல்கள், நிறைய பேர் நல்ல விஷயங்கள் தர்றாங்க. ஆனால் உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப்பை கேவலப்படுத்துறதுக்குன்னே இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய ரீதியாக கருத்தை சொல்றதுக்கு உனக்கு யார் இது பண்ணா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது. ரெண்டு பேருக்கு வீடியோ போடுறோன்னா வேற ஏதாவது வீடியோ போடுங்க.
போடா வந்துட்டான்.
அப்போ அதை யாருன்னு கேளு. அதையும் நீ கிண்டலாக வச்சு பண்ணியிருந்தா நீ ஒரு காமனானவன். இங்கே யார்? அது உண்மையிலேயே சுஜித்துக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது.
சார் சத்தியமா கருத்து பண்ணு சொல்றேன் சார். இந்த டுபாகூர் இருக்கானே மருகு பாண்டியா மசூர் பாண்டியா, இவன் குடும்பம் இங்க இருக்க வரைக்கும் நம்ம குடும்பம் உருப்படாது சார்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன், நல்ல எதிர்காலம் வர வேண்டிய மாணவன், அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் கொலைகாரனானதுக்காகத்தான் என் சமூகமே வருத்தப்படுது.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொரு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார். மூணு புள்ள இருக்கேன்னு பாக்குறேன் நான்.
என்ன தெரியும் அந்த பையனை பத்தி உங்களுக்கு எல்லாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் ஒரு நேஷனல் லெவல் அத்லெட், அது உங்களுக்கு தெரியுமா?
யார் ராணி இங்க ஒருத்தனோட உயிர் கொடூரமா போயிருக்கு, அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுக்காம அந்த உயிரை கொடூரமா கொன்னு எடுத்துட்டு இனி ஜெயிலுக்குள்ளேயும் சாதி சனத்தோட தின்னு பேண்டு கொளுத்து தெரிய போற ஒரு கொலகாரனோட லைஃப் போச்சுன்னு இறக்கப்பட்டு இருக்கிற
உங்களை மாதிரி ஆளுங்க ஹைப் ஏத்தி தான்டா பல பேர் வாழ்க்கையை நாசப்படுத்தீங்க. தயவு செய்து ஹைப் கொடுக்காதீங்களா.
வீட்ல ஸ்போர்ட்ஸ்ல அவன் வான் பண்ண எவ்வளவோ மெடல்ஸ், எவ்வளவோ கப்ஸ் இருக்கு, அதெல்லாம் பத்தி உங்களுக்கு தெரியுமா?
இது கூடவே எதுக்கு இதையும் சேர்த்து சொல்லல? அவனோட இன்ஸ்டாகிராம்ல அவன் எவ்வளவு கத்தியர்வலோட போஸ்ட் போட்டிருக்கான், அது உங்களுக்கு தெரியுமா? எதுக்கு சொல்லல இத?
அவனுக்கும் தான் போலீஸ் ஆகணுங்கிற மாதிரி ஒரு கனவு இருந்துச்சு, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு லைஃபே போச்சே.
இதுல சுர்ஜித்துக்கு போலீஸா வேலைக்கு போக ஆசை இருந்துச்சான். இப்ப அவனோட போலீஸ் கனவு கலைஞ்சதை பத்தி சாருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கான்.
அவர் பக்கத்து ஒரு நியாயம் இருக்கு இல்ல, அந்த நியாயத்தை நீங்க பார்க்கணும். நீங்க பேலன்ஸா பேசுங்க, ஒன் சைடா பேசாதீங்க.
இந்த நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த நாலு பேர் நீங்க தானா? ஆமா, நாங்க தான். நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை நீங்க பொழகிற.
ரொம்ப வேணாம், அவன் கொலை பண்ணிருக்கான்ற ஒரு வார்த்தையே உங்க வீடியோல இடம் பெறாம அவனை ஃப்ரேம் பண்ணிருக்கீங்க.
ஒன்னே மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல.
இதுக்கு என்ன காரணம் கேட்டா, கூடவே சுத்துவான் நாலு தள்ள நாய். அந்த நாய் என்ன பண்ணுவாடே, நமக்குலாம் என்ன வரலாறு தெரியும்?
உங்களுக்கு என்ன வரலாறு? ஏன்
நீ என்னமோ இப்படி திருற, போடா வீசியை முறுக்கி விட்றா, நம்மளை மாதிரி கெத்தாடுறா, நம்ம சாதிக்கு ஒரு கெத்து இருக்குடா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
பாவம் நல்ல பையனா, பாவம் ஸ்கூல் படிக்கிறப்ப வடிவேல் காமெடியை பார்த்துக்கிட்டு நல்லா பசங்களோட எல்லாம் வெடி போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த பையன்டா. அவனை கூப்பிட்டு ராக்கு கண்ணுலாம் வைக்க வச்சு பார்க்கவே ஒரு மாதிரி பயமா இருக்குடா. பண்ணாதடா அந்த மாதிரி.
இதுதான் தொடக்கம்.
மருமகனே அப்படியே உங்க ஐயாவை பார்த்த மாதிரியே இருக்குடா. அந்த வீரம் அந்த கம்பீரம் அப்படியே இருக்குடா.
இந்த கவின்குமார் கொலையை ரொம்ப ரொம்ப சாதாரணமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி காமிச்சிருப்பான். அந்த பையன் வருவான், எங்கள் அக்கா வந்து ஒரு பையன் ஒரு பையனை காதலிக்குது.
பா லவ் பண்ணிட்டாளா தம்பி?
அக்கா ஒருத்தனை லவ் பண்ணிருச்சுண்ணே. ஆமாண்ணே.
மேயறது வனமா இருந்தாலும் சேர்றது நம்ம இனமா இருக்கணும்டா.
அக்கா காதலிக்குதா, என்னடா பண்ணணும், என்ன பண்ணணும், ஏ விட போகிறேன். விடக்கூடாதுடா, அவனை காதலிச்சவன் நம்ம வீட்டு பிள்ளை காதலிச்சவனை போட்டு தள்ளுறா, அதான்டா நம்ம சாதிக்கு பெருமை பண்ணோன்னே.
ஏய், இப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா ஒண்ணு அக்கா இருக்க கூடாது, இல்ல அந்த பையன் கூடாது. அப்படி இல்லைன்னா தான் உன் குடும்பத்துக்கும் உனக்கும் கௌரவம் மரியாதை.
அண்ணே
அப்படியா அப்படின்ட்டு இவன் போய் அருவாளோட போய் போட்டு தள்ளிட்டு வந்துடுவான். அப்போ
குட்டி
ஏய் என்னடா அது
பொருள்ண்ணே.
என்ன தம்பி
அண்ணே அக்கா லவ் பண்ணணும்னு கொண்டுட்டேனே.
கொன்னுட்டியா?
ஆமாண்ணே.
ஆடா, என்னடா தம்பி அவசரப்பட்டியாடா?
அண்ணே
இவங்க டிஸ்கஷன் நடக்கும். டேய் என்னடா அருவாளை கொடுத்து அவனை சோழியை முடிச்சிட்ட, ஏன்டா?
வாங்கண்ணே, போய் சரண்டர் ஆகும்ண்ணே.
அவசரப்பட்டு சரண்டராயா தம்பி? அது அதுதான் என்னடா தெரிஞ்சோ தெரியாமலோ இனத்துக்காக நீ ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்ட.
டேய் என்னடா இது, நீ சொல்லிதானா நான் வந்து கொன்னேன் அப்படின்னா, அதுக்காக நீ கொன்றுவியா, சரி சரி நீ ஜெயிலுக்கு போ, அடுத்து நான் ரெண்டு பேரும் அனுப்புறேன் அப்படின்னுவான்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, பிரெயின் வாஷ் பண்ணி நான் உள்ள அனுப்பி விடுறேன்.
ஓடி ஒளிஞ்ச அசிங்கம்ண்ணே, நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
ஆ போடா.
அப்புறம் எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச? நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே.
எப்படி வந்து சாதி வெறியை தூண்டி விடுறாங்க,
குடும்ப வம்ச வரலாற பத்தி தெரியாம பொழந்து புலம்பிக்கிட்டு இருக்க.
என்ன ஆ ஆ ஆ
ஏய் கால விட்றா.
அப்பாவி இளைஞர்கிட்ட எப்படி சாதி வெறியை தூண்டி விடுறாங்க,
கலங்கலா வரி என்னப்பா?
அக்கா ஒருத்தனை லவ் பண்ணிருச்சுண்ணே.
லவ் பண்ணிட்டாளா?
ஆமா.
இப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா ஒன்று அக்கா இருக்கக்கூடாது, இல்லை அந்த பையன் கூடாது. அப்படி இல்லைன்னா தான் உன் குடும்பத்துக்கும் உனக்கும் கௌரவம் மரியாதை.
அண்ணே
எப்படி அவனை சாதி வெறியை தூண்டி விட்டு கொலை செய்ய வச்சு ஜெயிலுக்கு அனுப்புறாங்க,
ஓகே, அதெல்லாம் முடிஞ்சு வச்சா போ போ போடா.
அண்ணே அண்ணே இருங்கண்ணே, நான் வரேண்ணே, இருங்கண்ணே.
ஏய் வாய் மயிரை வச்சு சும்மா இல்லாம எதுக்குடா அவனை என்னென்னமோ வச்சு ஏத்தி விட்டுக்கு இருக்க நீ?
ஜெயிலுக்கு போய் எப்படி சாதி பெருமை பேசுகிறாங்க அப்படிங்கிற வரைக்கும்
நீ ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்ட.
ஆமாண்ணே,
இந்தா பண்ணா தம்பிங்கிற கதையை போற தம்பிங்கிட்ட சொல்லி அடுத்த செட்டர் உருவாக்கிடுறேன்.
சரிண்ணே.
நீ உள்ள போ, அண்ணன் வெளியே இருந்து இதை காப்பாத்தணுமா இல்லையா? அப்புறம் எல்லாத்தையும்
பேக் அடிச்சிட்டான் பாத்தியா?
ரொம்ப காமெடியாக அது கேட்குற கேள்வி ஒவ்வொரு கேள்வியும் செருப்பால் அடித்த மாதிரியே ஒரு தரமான வீடியோ போட்டிருக்காங்க.
ஏய் இப்படி பல பேர் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டீங்கன்னா உங்களை மாதிரி காஸ்ட் கம்யூனிட்டி குரூப் இங்க பாரு நல்லாவே இருக்க முடியாது.
ஓகே போங்க போங்க. சரி, ஒரே வெறுப்பா இருக்கு எனக்கு.
என்னப்பா அது வந்து வேலை இல்லை, சரியான வேலை இல்லை, வருமானம் இல்லை, லைஃப்பில் செட்டில் ஆகலை அப்படின்னு கவலைப்பட்டு வருவான்.
நான் கூட படித்த பிள்ளைகள்லாம் நல்லா செட்டில் ஆகுறாங்க, ஒவ்வொருத்தனா அங்கங்கே வேலைக்கு போகிறாங்க. நான் தான் வெட்டியாக சுற்றிட்டு வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறேன்னே தெரில.
ஒருத்தங்க வந்து ஏய் நீ யார், நீ என்ன பரம்பரை, வேலை இல்லை, சொசைட்டியில் செட்டில் ஆகலைன்ட்டு இருக்க.
பாடுற பத்தி எனக்கு தெரியாத.
என்னடா நீ குடும்ப வம்சம் வரலாறை பத்தி தெரியாம பொழந்து புலம்பிக்கிட்டு இருக்க.
என்ன
அதை என்னடா அவன் என்னடா சொல்லி விட்டேன்னு கேட்டான்.
யோ, என்ன அவங்க மாமாவை தெரியுமா தாத்தா தெரியுமா கேக்குற? அவங்க அப்பா பஸ் ஸ்டாண்டு வாசல்ல பொறிகடல் கடை போட்டிருந்தாரு. அவங்க ஐயா பொண்டாட்டி சோறு போடலன்னு வள்ளலார் மடத்துல போய் சோத்த வாங்கி தின்னுட்டு அங்கனக்குள்ளே படுத்து இருந்துருச்சு. இவங்களுக்கு என்ன வரலாறு? ஏன்
உனக்கு எங்கள் வரலாறு நீ போடா அப்படின்னு போவாப்ல.
வரலாறை பத்தி தெரியாதவங்க கிட்ட எல்லாம் வந்து நான் பேசவே கூடாதுடா.
உண்மையிலே இதுதான் தொடக்கம். டென்த்து படிக்கிற வரைக்கும் நல்லா இருப்பான். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வரைக்கும் அப்படியே வரைக்கும் கூட கொஞ்சம் நார்மலாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு இந்த காலேஜ் போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி அங்கே யாரு தெரியுமா அப்படின்னு காலர் தூக்கி விடுறது.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைடில் ரைட்டு போயாச்சு.
தம்பி என்ன?